எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா simple money saving tips தான். நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக எப்படி வந்து பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். கூடிய சின்ன சின்ன விஷயங்களால் எப்படி வந்து பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயமா வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு வரவு வருது, எவ்வளவு செலவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உதாரணத்துக்கு ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்டோட சேலரி எவ்வளோ, அந்த வீட்டுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணணும். அப்படி டிஸ்கஸ் பண்ணால் மட்டும்தான் செலவுகளை குறைச்சி நம்மளோட சேமிப்பை வந்து அதிகரிக்க முடியும். இது ரெண்டும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சாதான் நம்மளோட வரவுக்குள்ளே நம்மளோட செலவுகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து நம்மளோட சேமிப்பை வந்து அதிகமாக்க முடியும். இப்போ முதல் விஷயமா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம எவ்வளவு செலவு பண்ணுறோம், நம்மளுக்கு எவ்வளவு வரவு வருது. இப்போ டெய்லி சேல்ரி வாங்குறவங்களா இருந்தால் டெய்லி டெய்லி சம்பளம் வரும் இல்லையா, அதே போல் செலவுகளும் டெய்லி டெய்லி பண்ணுவோம். இல்லை மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் ஒரு மாதத்தில் நம்மளுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு பண்ணுறோம் அப்படிங்கிறத கணக்கு வந்து நம்ம எழுதி வைக்கணும். அதே போல் அந்த மாதம் முழுக்க முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பிப்ரவரி மந்தில் டெய்லி டெய்லி நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு மாதத்தோட கடைசியில் இந்த மாதம் எவ்வளவு வந்து செலவாயிருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சு அதில் என்னென்ன செலவுகள்லாம் அனாவசிய செலவுகள் பண்ணியிருக்கோம், அந்த செலவுகளை எப்படி குறைக்க முடியும் அப்படின்னுட்டு ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம செக் பண்ணணும். அந்த மாதிரி செக் பண்ண டெய்லி டெய்லி எழுதுறது முக்கியம் இல்லை. அந்த மாதிரி செக் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும் என்ன செலவு பண்ணியிருக்கோம், எதெல்லாம் வந்து அனாவசியமாக பண்ணியிருக்கோம், எதில் உள்ள செலவுகளையெல்லாம் குறைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது விஷயமா இஎம்ஐ. இந்த இஎம்ஐ வந்து மேக்சிமம் உங்களோட சம்பளத்தில் இருபது பர்சன்டேஜ் மட்டும் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு இதை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இஎம்ஐயை எப்படி கம்மி பண்ணலாம், அதிக இன்ட்ரெஸ்ட் உள்ள இஎம்ஐயை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது தான் கடன்லேருந்து நம்மளால் சீக்கிரமாக வந்து மீள முடியும். அதே போல் இஎம்ஐயை என்ன டேட்டில் பே பண்ணணுமோ அந்த டேட்டில் பே பண்ணால் நம்மளுக்கு பெனால்ட்டியெல்லாம் இல்லாமல் என்ன அமௌண்ட்டோ அதை மட்டுமே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது தான் நம்மளோட பணத்தை வந்து நம்ம வந்து கரெக்டான வேலை வந்து சேமிக்கவும் முடியும், கடன்லேருந்து வெளியில் வர முடியும். மூணாவது விஷயமா ஒரு பொருள் வாங்கும்போது அதோட ப்ரைஸு, குவாலிட்டி எல்லாமே பார்த்து வாங்கணும். நான் ஒன் மந்த்து எப்போதுமே ஒரு பொருள் வாங்கும்போது ஒன் மந்த்து கேப் விடுங்க. இப்போ வந்து ஒரு பொருள் உங்களுக்கு தேவைப்படுது, ஒரு பெரிய பொருளாக இருக்குது, அது தேவைப்படுது அப்படின்னா ஒரு ஒன் மந்த்து கேப்பில் தெரிஞ்சிடும் இந்த பொருள் நமக்கு தேவையா தேவையில்லையான்னு சொல்லிட்டு.
இன்கேஸ் ரொம்ப தேவையான பொருள் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு கடை ப்ரைஸ் விசாரிங்க, குவாலிட்டி செக் பண்ணிட்டு தான் வாங்கணும். இந்த மாதிரிலாம் வாங்கும்போது இப்போ ஒரு கடையில் வந்து ஒம்பதாயிரம் இருக்குது, ஒரு கடையில் பதினோராயிரம் ரூபா இருக்குன்னா ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, ரெண்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து வாங்கும்போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அமௌண்ட் வந்து சேமிக்க முடியும். அடுத்ததாக அது அதிகமாக வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ணுறது. பெட்ரோல் விலை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகுது. ஸோ அந்த செலவை குறைக்கிறதுக்கு பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ ஃபேமிலியாக போகிறோம் அப்படிங்கிறப்போ பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இதுல எல்லாம் வந்து செலவு வந்து குறைக்க முடியும். அதே போல் வீட்டு செலவுகளில் வந்து என்னென்ன செலவுகள்லாம் அனாவசிய செலவோ அதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு மாதமும் நம்ம வரவு செலவு கணக்கு எழுதி அதை ரீசெக் பண்ணும்போது என்னென்ன செலவுகள்லாம் அனாவசியமாக பண்ணுற செலவுகள் அப்படிங்கிறத பார்த்து நம்ம குறைக்க ஆரம்பிச்சிடுவோம். அடுத்த விஷயமா வந்து இப்போது ட்ரெஸ் வாங்குறீங்க, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறீங்க, இல்லை ஃபேன்சி ஐட்டம் வாங்குறீங்கன்னா ரொம்ப அதிக காசு போட்டு வாங்குறத விட கம்மியான விலையில நம்மளுக்கு அஃபோர்டபுளாக நம்மளோட பட்ஜெட்டில் ஏற்றது மாதிரி பார்த்து வாங்கணும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஃபிட்டாக வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் தான் போட முடியும். ஏன்னா வளர்கிற குழந்தைங்க சீக்கிரமாக வளருவாங்க அப்படிங்கிறப்போ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வாங்கணும். அதே மாதிரி ஃபேன்சி ஐட்டம் இல்லை எக்ஸ்பைரி சீக்கிரமாக எக்ஸ்பைரி ஆகிற ஐட்டம்லாம் பார்த்து பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா ரொம்ப ஒரு பொருள் வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண போகிறோம், ஆனால் வந்து எக்ஸ்பைரி ரொம்ப ஒரு மூணு மாதம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி ஆகிடும் அப்படிங்கிறப்ப அந்த பொருள்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப எக்ஸ்பைரி ரொம்ப நாளைக்கு உள்ளது மாதிரி பார்த்து வாங்குறது தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டு. அதே போல் தான் ட்ரெஸ் ஐட்டமும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் வந்து விலை கம்மியாக, டேரெக்டாக வாங் பார்த்து வாங்குறது வந்து விலை கம்மியாக, என்ன மாதிரி பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தான் நம்மளால் வந்து மணி சேவிங்ஸ் பண்ண முடியும். கிஃப்ட் ஐட்டம், இந்த கிஃப்ட் ஐட்டம் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே கொடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, பர்த்டேக்கு, வெட்டிங்க்கு, ஆனிவர்சரிக்கு, இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் கொடுக்குறப்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். கோல்டு காயினாக, இப்போ கோல்டு எல்லாம் வந்து செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கோல்டு காயினாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து வேறு டிஸ் அதை வந்து கொடுத்துட்டு வேறு வாங்கிக்கலாம். அதே போல் சில்வர் காயினு, சில்வர் ஜுவல்லரி இந்த மாதிரியெல்லாம் பார்த்து வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேன்சி ஐட்டம்லாம் வந்து வாங்கி கொடுக்காம யூஸ்ஃபுல்லாக வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கே வந்து கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களோட இப்போ பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா எத்தனாவது பர்த்டேன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து சில்வரில் கோல்டுலாம் வாங்கி கொடுக்கும்போது அது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட சேமிப்பாகவும் இருக்கும். அதே போல் அவங்களுக்கும் வந்து அது ஒரு மெமரபுளாக இருக்கும். இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்மளோட பணத்தை கண்டிப்பாக சேமிப்பு பண்ண முடியும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸு ஆல்ரெடி வந்து ட்ரெஸ் எடுத்திருக்கோம், திரும்பவும் வந்து கிஃப்டாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும்போது கொஞ்ச நாளைக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அது போயிடும். இதுவே வந்து நீங்கள் வந்து ஒரு கோல்டாவோ சில்வராகவோ வாங்கும்போது அவங்களும் பத்திரமா வச்சுருப்பாங்க. அதே போல் இது வந்து ஒரு சேமிப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பெரிய பொருள், முக்கியமான பொருளாக வாங்கணும் அப்படின்னா அந்த பொருள்லாம் எப்போ வந்து நமக்கு ஆஃபர் இருக்குது, எப்போ வாங்கினா நம்மளுக்கு வந்து அஃபர்டபுளாக நம்மளோட பட்ஜெட்டில் ஏற்ற மாதிரி இருக்குங்கிறத வந்து பார்த்து தான் வாங்கணும். ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க, வாஷிங் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ தீபாவளி, பொங்கல், நியூ இயர் அந்த டைம்லலாம் நம்மளுக்கு ஆஃபர் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பார்த்து வாங்கும்போது நம்மளோட சேமிப்பு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும். இப்போது பதினஞ்சாயிரத்துக்கு வாங்குறத வந்து ஆஃபரில் பதிமூணாயிரத்துக்கு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நம்ம வந்து சேமிக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரிலாம் பார்த்து தான் நம்ம ஒரு பொருளை வந்து வாங்கணும். அதே போல் செலவுகள்லேருந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செலவு பண்ணுறோம், அதிலிருந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது ரவுண்ட் ஆஃப் சேமிப்பெல்லாம் பண்ணலாம். அதே போல் ஒரு பொருள் வாங்கும்போது எங்கே வாங்குனா நம்மளுக்கு லாபம் அப்படிங்கிறதும் பார்த்து வாங்கணும். அடுத்த விஷயமா நம்மளோட செலவுகளை நமக்கு என்ன வருமானம் வருதோ அந்த வருமானத்திலிருந்து தான் வந்து நம்ம செலவுகளை வந்து கொண்டுட்டு வரணும். வருமானத்துக்கு மீறிய செலவு எப்போதுமே இருக்கக்கூடாது. ஒரு இருபதாயிரம் ரூபா சேல்ரி அப்படின்னா அந்த இருபதாயிரத்துக்குள்ளே நம்மளோட செலவுகளை எப்படி கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர்றது, அதில் எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவுட்டிங் போகிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து பிளானிங் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு ஃபெஸ்டிவலுக்கே போகிறோம், இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம், இல்லை குழந்தைங்களுக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க அதுக்காக வந்து எங்கேயாவது அழைச்சிட்டு போகிறதுக்காக போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு ப்ராப்பரான பிளான் இருக்கணும். எப்போதுமே எந்த விஷயம் பண்ணாலுமே வந்து ஒரு பிளான் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி நம்மளோட பட்ஜெட்குள்ளே கொண்டு போக முடியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்காக போகிறீங்க, வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட பட்ஜெட் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்து இருக்குது. இந்த ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம போயிட்டு வந்து நம்மளோட செலவுகளை வந்து பார்த்துடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான பிளானிங் இருக்கணும். நம்ம எதில் போகிறோம், எதில் வரோம், எங்கே தங்கணும், எங் எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா பிளானிங்கும் இருந்தால் மட்டும்தான் உங்களோட அந்த செலவுகளையெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியும். எந்த விஷயம் பண்ணாலுமே வந்து ஒரு பிளான் இருக்கணும். அதே போல் இந்த மாதிரி அவுட்டிங்லாம் போகிறப்ப கண்டிப்பாக வந்து பிளானிங் வச்சுக்கோங்க. அந்த பிளானிங் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட செலவுகளை நம்ம கைக்குள்ளே வச்சுக்க முடியும். இல்லை அப்படின்னா செலவு வந்து நம்ம நினச்சதை விட தாண்டி தான் போகும். இந்த மாதிரி பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தான் நம்மளால் வந்து மணி சேவிங்ஸ் பண்ண முடியும்.
நிறைய சேமிப்புகள் பண்ணுவோம். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாலையும் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.